வணக்கம் நண்பர்களே. தமிழக அரசியலில் மிகப்பெரிய ஒரு டிபேட் ஒன்று நடந்துக்கு இருக்குங்க. என்ன டிபேட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேற்கு வங்காளத்தில் இருக்கக்கூடிய ஒரு மத்திய இணை அமைச்சர், அவருடைய பேர் சாந்தனு தாக்கூர் அப்படிங்கிற ஒரு நபர் ஒரு ஸ்பீச் வந்து கொடுத்துருக்காரு. அந்த ஸ்பீச்சில் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, விரைவாக சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் இருக்குது பார்த்தீங்களா, குடியுரிமை திருத்த சட்டம், அதை அமல்படுத்த போகிறோம். மேற்கு வங்காளத்தில் மட்டும் கிடையாது, இந்தியா முழுவதும் வித்தின் 1 வீக்கில் நாங்கள் வந்து அமல்படுத்துவோம் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மத்திய இணையமைச்சர் ஒரு ஸ்பீச் கொடுத்துருக்காரு. குடியுரிமை திருத்த சட்டம் தேவைப்படக்கூடிய மாநிலங்கள் எல்லாத்துக்கும் தேவை, இந்தியா முழுவதும் தேவை. ஆனால் மிக முக்கியமாக மேற்கு வங்காளத்தில் அத்தியாவசியம். காரணம் என்னன்னா, பங்களாதேஷிலிருந்து சட்ட விரோதமாக நிறைய பேர் நம்ம இந்தியாக்குள்ளே வராங்க, மேற்கு வங்காளத்துக்குள்ளே வராங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு, புகார் நீண்ட காலமாக முன்வைக்கப்படுது. அதனால சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்டு, NRC இதெல்லாம் மேற்கு வங்காளத்தில் மிக முக்கியம், மிக அவசியம் அப்படிங்கிறது பெரிய பெரிய எக்ஸ்பர்ட் வந்து சொல்கிறாங்க. ஸோ அதனால மேற்கு வங்காளத்தில் மத்திய இணையமைச்சர் இப்படிப்பட்ட ஒரு ஸ்பீச்சை கொடுக்குறாரு. மேற்கு வங்காளத்தில் மட்டும் இல்லை, இந்தியா முழுவதும் ஒரு வாரத்தில் அமல்படுத்துவோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. இங்கே தமிழக அரசியலில் அதற்கு மிக கடுமையான எதிர்ப்பை திமுக வந்து தெரிவிச்சிருக்காங்க. தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தெரிவிச்சிருக்காரு, இது மாதிரி தமிழகத்தில், தமிழ்நாட்டில் சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்டை நாங்கள் வந்து அமல்படுத்த விட மாட்டோம் கண்டிப்பாக அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஒரு அறிக்கை வந்து கொடுத்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் சட்டப்பேரவை எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய edappadi palanisamy இருக்காரு பார்த்தீங்களா, அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் சட்டத்தால் சிறுபான்மையின மக்களுக்கு பாதிப்பு ஏற்படுவதை அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒருபோதும் அனுமதிக்காது அப்படின்னு edappadi palanisamy அவர்கள் ஒரு சோசியல் மீடியாவில் பதிவு வந்து போட்டிருக்காருங்க. முதல்ல இந்த சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் அப்படின்னா என்ன அப்படின்னா, நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்களுக்கு அதனால எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. எப்படி ஒரு பிம்பம் கட்டமைக்கப்பட்டுச்சு அப்படின்னா, இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்களுக்கு, குறிப்பாக சிறுபான்மையின மக்களுக்கு இதனால ஒரு பெரிய ஒரு டேஞ்சர் வந்து உருவாயிருக்கு, இங்கே இருக்கக்கூடிய மக்களை வெளியே வந்து அனுப்ப போகிறாங்க அப்படிங்கிற ஒரு தவறான பிம்பம் கட்டமைக்கப்பட்டுச்சு. அதில் 1% கூட உண்மை கிடையாது அப்படிங்கிறத மக்கள் வந்து புரிஞ்சுக்கணும். இந்த சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் என்ன சொல்லுதுன்னா, நம்ம இந்தியாவுடைய பக்கத்து நாடுகளாக இருக்கக்கூடிய பாகிஸ்தான், பங்களாதேஷ், ஆப்கானிஸ்தான் இந்த 3 நாடுகளில் அங்கே மத சிறுபான்மையினராக இருக்கக்கூடிய ஹிந்துக்கள், சீக்கியர்கள், சமணர்கள், பௌத்தர்கள், பார்சி மக்கள், கிறிஸ்தவர்கள், இந்த 6 மதத்தை சேர்ந்தவர்கள் 2014க்கு முன்பாக நம்ம இந்தியாக்குள்ள வந்து புலம்பெயர்ந்து வந்திருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு குடியுரிமை வழங்குவதற்கான சட்டம் தான் இந்த குடியுரிமை திருத்த சட்டம், சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட். அப்போ இங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கும் இந்த சட்டத்துக்கும் எந்த விதமான தொடர்பும் கிடையாது. ஓகே, அதனால இங்கே இருக்கக்கூடிய சிறுபான்மையின மக்களுக்கு 1% கூட பாதிப்பு இல்லை அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கணும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா, edappadi palanisamy அவர்கள் திமுகவை விடுங்க, ஏன்னா திமுக வந்து சட்டப்பேரவையில் இதை வந்து எதிர்த்து வந்து பேசினாங்க. இந்த குடியுரிமை திருத்த சட்டத்துக்கு எதிராக அவங்க வந்து இந்த கையெழுத்து இயக்கம்லாம் நடத்துனாங்க. எதிர்கட்சிகள் அரசியல் செய்யாமல் அவியலா செய்யும் அப்படின்னு ஸ்டாலின் அவர்கள் கேட்டார்ல, அது அவங்களுடைய பாலிடிக்ஸு. ஸோ அதை வேண்டாம். இப்போ பார்த்தீங்கன்னா அதிமுக குறித்து நம்ம சில விஷயங்கள் பேசணும். அதிமுகவுடைய edappadi palanisamy அவர்கள் இப்போ என்ன சொல்லியிருக்காருன்னா, சிறுபான்மையின மக்களுக்கு பாதிப்பு ஏற்படுவதை அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒருபோதும் அனுமதிக்காது அப்படின்னு இப்போ ஒரு அறிக்கை வந்து கொடுத்திருக்காரு. இந்த அதிமுக சட்டமன்றத்தில் ஒரு திமுகவுடைய கூட்டணி கட்சியை சேர்ந்த ஒரு உறுப்பினர் வந்து ஒரு கேள்வியை வந்து எழுப்புறாரு. என்ன கேள்வி எழுப்புறாரு? தமிழக அரசாங்கம் CAAக்கு எதிராக ஒரு தீர்மானம் போடுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி எழுப்புறாரு. அதற்கு அப்ப முதலமைச்சராக இருந்த edappadi palanisamy அவர்கள் உடனே எந்திரிச்சு என்ன பதில் கொடுக்கிறாருன்னா, மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, இதையே சொல்லி சொல்லி நாட்டு மக்களை ஏமாத்துறாங்க திமுகவுடைய கூட்டணி கட்சிகள். அதனால யாரு இந்த சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் இதனால யாரு பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு சொல்லுங்க, நாங்க தீர்வு தரோம். தமிழ்நாட்டில் வாழ்கின்ற தமிழ் மண்ணில் பிறந்த எந்த சிறுபான்மையின மக்கள் பாதிக்கப்படுறாங்க அப்படிங்கிறத சுட்டி காட்டுங்க, நாங்கள் பதில் சொல்கிறோம். அதை விட்டுட்டு மக்களை ஏமாற்றி நாடகமாடி தவறான அவதூறான செய்திகளை சொல்லி சொல்லி இன்றைக்கு அமைதியாக இருக்கக்கூடிய மாநிலத்தில் பிரச்சனையை உருவாக்க பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்லியிருக்கிறது? இப்போ CAAவை எதிர்க்கக்கூடிய இதே edappadi palanisamy அவர்கள் தான் சட்டமன்றத்தில் முதலமைச்சராக இருக்கும்போது இந்த வார்த்தைகளை பயன்படுத்தியிருக்காரு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. சட்டமன்றத்தில் மட்டும் கிடையாது, பாராளுமன்றத்தில் இந்த சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து அந்த பில்லு வந்து பாஸ் ஆன உடனேயே எப்போ ஒரு சட்டம் உருவாகும்? லோக்சபாவில் பாஸ் ஆகணும், ராஜ்யசபாவில் பாஸ் ஆகணும், பிறகு குடியரசுத் தலைவருடைய சைன் கிடைக்கணும். அப்போ தான் ஒரு பில் வந்து ஆக்டாக வந்து மாறும். லோக்சபாவில் இந்த மசோதாவை யார் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கொண்டு வர்றது அப்படின்னா மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் இன்ட்ரடியூஸ் வந்து பண்ணுறாரு. இந்த இன்ட்ரடியூஸ் பண்ணோன்னே வாதங்கள் வந்து நடக்குது, விவாதங்கள் நடக்குது. பிறகு இந்த மசோதா மீதான ஓட்டெடுப்பு வந்து நடக்குது. மொத்தம் 293 எம்பிக்கள் இந்த மசோதாவுக்கு ஆதரவாக லோக்சபாவில் ஓட்டு போடுறாங்க. 82 எம்பிக்கள் இந்த மசோதாவுக்கு எதிராக ஓட்டு போடுறாங்க. அப்போ 293 பேர் ஆதரவு, அதனால லோக்சபாவில் இது வந்து பாஸ் ஆயிருது. ராஜ்யசபாவில் பார்த்தீங்க அப்படின்னா 125 எம்பிக்கள், ராஜ்யசபா எம்பிக்கள் ராஜ்யசபாவில் பாஜகவுக்கு லோக்சபாவில் அவங்க கிட்ட அப்போ வந்து மெஜாரிட்டி இருந்துச்சு, ராஜ்யசபாவில் மெஜாரிட்டி அவங்க கிட்ட அவ்வளவா இல்லை. அப்போ அந்த நேரத்தில் இந்த சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஆக்டுக்கு யார் சப்போர்ட் பண்ணது அப்படின்னா அதிமுகவுடைய எம்பிக்கள் மொத்தம் 11 ராஜ்யசபா எம்பிக்கள் அப்போ அதிமுகவுக்கு இருந்தாங்க. அவங்க தான் வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க. அவங்க கொடுத்த சப்போர்ட்டு கரெக்டாக கட்சிப்படி சொல்லணும் அப்படின்னா பிஜேபி, அதிமுக, அகாலி தளம், பிறகு பார்த்தீங்க அப்படின்னா ஜேடியு ஐக்கிய ஜனதா தளம், சிவசேனா, இந்த கட்சிகள்லாம் ஆதரவு தெரிவிக்கிறாங்க. சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்டுக்கு வந்து ஆதரவு தெரிவிக்கிறாங்க. ராஜ்யசபாவில் 125 எம்பிக்களுடைய ஆதரவோட இந்த மசோதா வந்து வெற்றி அடையுது. இந்த மசோதாவுக்கு எதிராக 105 பேர் வந்து ஓட்டு போடுறாங்க. மசோதாவுக்கு ஆதரவாக 125 பேர். அந்த 125ல் 11 எம்பிக்கள் யாரு அப்படின்னா அதிமுகவுடைய ராஜ்யசபா எம்பிக்கள். அப்போ சட்டமன்றத்தில் சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்டுக்கு ஆதரவாக பேசிட்டு பாராளுமன்றத்தில் ராஜ்யசபாவில் இந்த மசோதாவுக்கு ஆதரவாக ஓட்டு வந்து போட்டுட்டு இப்போ பார்த்தீங்கன்னா அப்போ வந்து பாஜகவோடு கூட்டணியில் இருந்தாங்க அதிமுக. இப்போ பாஜகவுடனான கூட்டணியிலிருந்து வெளியே வந்துட்டாங்களா? இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சிறுபான்மை மக்களுடைய வாக்குகளை அதிமுக வந்து இப்போ டார்கெட் வந்து பண்ணியிருக்காங்க. அதனால இப்போ வந்து இது மாதிரியான அறிக்கையை வந்து edappadi palanisamy அவர்கள் கொடுத்துருக்காரு அப்படிங்கிற ஒரு விமர்சனம் அதிமுக மீதும் இபிஎஸ் அவர்கள் மீதும் இப்போ இருக்கு அப்படிங்கிற ஒரு டாப்பிக்கை நம்ம வந்து பார்க்க முடியுது. இப்போ பாஜகவினர் என்ன பண்றாங்கன்னா, annamalai அவர்கள் ஒரு 3 நாளைக்கு முன்னாடி சொன்ன ஒரு விஷயத்த சோசியல் மீடியால ஷேர் பண்றாங்க. முன்னாடி பங்காளி கட்சியை சேர்ந்த தலைவர்கள் விபூதி வச்சுட்டு வருவாங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா விபூதியை அழிச்சிட்டு அவங்க வந்து வராங்க. ஒரு உண்மையான ஹிந்து வந்து இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் நண்பனாக இருப்பாங்க. அதற்கு மிக சிறந்த உதாரணம் பிரதமர் modi அவர்கள். ஆனால் பங்காளி கட்சியை சேர்ந்தவர்கள் முன்னாடி விபூதியை வச்சுட்டு வந்தாங்க, இப்போ திடீர்னு விபூதியை வந்து அழிச்சிட்டு வராங்க. இவங்கனால அவங்களுடைய மதத்துக்கும் உண்மையாக இருக்க முடியாது, சிறுபான்மை மக்களுக்கும் உண்மையாக இருக்க முடியாது, நடந்துக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு annamalai ஒரு 4 நாளைக்கு முன்னாடி பாத யாத்திரையில விமர்சனம் வந்து பண்ணியிருந்தார் அதிமுகவை. அந்த நியூஸ் கார்டை இப்போ சோசியல் மீடியாவில் வைரலாக வந்து ஷேர் பண்ணுறாங்க. இப்போ இந்த டாப்பிக்கில் பெரிய டிபேட் வந்து நடக்குது. இந்த டாபிக் குறித்து, சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் குறித்து அதற்கு திமுக அதிமுகவுடைய தலைவர்கள் கொடுத்த ரியாக்ஷனு, பாஜகவுடைய கடுமையான எதிர்ப்பு, இது குறித்து உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.